அரசு ஒரு ஆக்கிரமிப்பு நிலத்தை மீட்க நடவடிக்கை எடுக்கும் போது அங்க இருக்கிற மக்களுக்கு என்னென்ன மாதிரியான எச்சரிக்கைகள் வந்து கொடுக்கப்படணும், அந்த மக்களுக்கு எது எதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கணும் அரசு?
Section six of Tamil Nadu Land Encroachment Act nineteen nought five படி அவங்களுக்கு முதல்ல ப்ராப்பரா நோட்டீஸ் கொடுக்கணும். இன்ஃபேக்ட் அதை ஷோகாஸ் நோட்டீஸ்னு சொல்லுவோம். உங்களை ஏன் கவர்மெண்ட் அந்த இடத்துல இருந்து வெளியே அனுப்பக்கூடாது அப்படின்னு ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பும். அந்த ஷோகாஸ் நோட்டீஸ்ல அந்த இடத்துக்கு உண்டான டீடைல்ஸ் ப்ராப்பரா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க எந்த சர்வே நம்பர்ல இருக்கீங்களோ அந்த சர்வே நம்பர், அந்த டோர் நம்பர், அந்த ஸ்ட்ரீட் நம்பர், அந்த லொகேஷன் எல்லாமே தெளிவா மென்ஷன் பண்ணி உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பும். உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ரீசனபிள் டைம் கொடுப்பாங்க அந்த ஷோகாஸ் நோட்டீஸ்க்கு பதில் அனுப்புறதுக்கு. நீங்க உங்க சைடு என்னென்ன எவிடன்ஸ் இருக்கோ, இல்ல நீங்க கவர்மெண்ட் என்ன சொல்ல விரும்புறீங்களோ எல்லாத்தையும் அந்த ஷோகாஸ் நோட்டீஸ்க்கு நீங்க ரிப்ளையா அனுப்பணும். அதுக்கப்புறம் உங்க சைட்ல இருந்து வர்ற ரிப்ளைய பேஸ் பண்ணி அவங்க உள்ள அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிஸ்கிரிஷன்ல அவங்க ஒரு இன்கேஸ் உங்களை என்க்ரோச்மெண்ட் பண்றது கரெக்ட் தான் அப்படின்னு கவர்மெண்ட் டிசைட் பண்ணாங்க அப்படின்னா section seven of Tamil Nadu Land Encroachment Act nineteen nought five படி உங்களை அந்த இடத்துல இருந்து எவிக்ட் பண்றதுக்கு உங்களுக்கு எவிக்ஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த எவிக்ஷன் ஆர்டர்ல ஒரு நாள் பிரிஸ்கிரைப் பண்ணி அந்த நாள்ல நீங்க எவிக்ட் ஆகணும், அந்த நாள்ல இல்ல அந்த நாளுக்குள்ள நீங்க அந்த இடத்த விட்டு போயிடணும் அப்படின்னு ஒரு எவிக்ஷன் ஆர்டர் கொடுப்பாங்க. அப்படி உங்களை எவிக்ட் பண்ணும்போது போலீஸ் ப்ரொடெக்ஷன் எடுத்துப்பாங்க. அந்த கவர்மெண்ட் லேண்ட்ல ஏதாவது வீடு கட்டியிருக்கீங்க, பில்டிங் ஏதாவது இருக்கு அப்படின்னா கூட அதை இடிச்சு தள்ளிடுவாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், கவர்மெண்ட் லேண்டுக்கு, ஓடைக்கு, வாய்க்காலுக்கு, ஏரிக்கு, அந்த மாதிரி இடங்களுக்கு எப்பவுமே கவர்மெண்ட் ஒரு பிரைவேட் பர்சன், அதாவது ஒரு தனிப்பட்ட இண்டிவிஜுவல் பேர்ல எந்த ஒரு பட்டாவும் கொடுக்காது. இப்ப நான் சொன்ன ப்ரொசீஜர் எதையுமே வந்து கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணல அப்படின்னா நீங்க தாராளமா Article two twenty six of Indian Constitution படி நீங்க ஹைகோர்ட்ல ஒரு ரிட் ஃபைல் பண்ணலாம். ஜஸ்டிஸ் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்.